Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு நாலு ஏக்கர் முப்பது சென்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு தானாங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே இருக்குது, இதுக்கு என்ன விலை கோட் பண்ணுறாங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள முத முறையாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராகவே அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துருக்க தென்னந்தோப்பானது எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரைக்கு நியர்பையாக இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதோட ஒட்டுமொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் முப்பத்தெட்டு சென்ட்டுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு போருமே இருக்குது. போரு ப்ளஸ் ஒரு கேணி ஃப்ரீ சர்வீஸுமே இந்த இடத்துல நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வடமதுரை பஸ் ஸ்டாப்லேருந்து வெறும் ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டர் மெட்டல் ரோடு, மண்பாதை மெட்டல் ரோடு அதில் வருங்க. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசு இள மரம் தான். அதிகபட்சம் ஒரு பாஞ்சு வயசுக்குள்ளே தான் மரத்தோட ஏஜுமே இருக்குது. இதில் இருக்கக்கூடிய காயின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமாக தாங்க இருக்குது. ரொம்பலாம் நிறைய காயெல்லாம் கிடையாது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இது வந்து பராமரிக்காமல் போட்டிருக்காங்க. ஓ ஓனர் வந்து வெளியே இருக்கனால வந்து வேலைக்கு ஆள் போடாமல் இருக்கனால கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இப்போ லோக்கலில் இருக்கிற ஒருத்தர் தான் சும்மா மேலாக பார்த்துக்கிருக்காரு. இந்த இடத்தோட அத்துமால்னு பார்த்தீங்கன்னா நல்லா பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது. இதோட அத்துமால் பார்த்தீங்கன்னா இந்த மூலையில் போர் தெரியுது பார்த்தீங்களா, அதுலேருந்து அப்படியே இந்த வரப்புங்க, இந்த வரப்பு அப்படியே வரும். இந்த மாடு மேய்து பாருங்க, இது இந்த வரப்பு. அதே இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபென்சிங் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஃபென்சிங்லேருந்து அங்கே வரைக்கும் போயிடும். ப்ளஸ் நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் முப்பத்தி ரெண்டு சென்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பகுதி வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரமாகவும் பகுதி வந்து நெல் வயலுமே இப்போ நம்மளுக்கு நடவு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இந்த மார் மார்கழி கார்த்திகை தை மாதம் வரைக்குமே அது நெல் நெல் சீசன்றனால ஃபுல்லாகவே நெல் நடவு பண்ணி நெல்லுமே நல்லா வளர்ந்து நிற்கிது. தண்ணின்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸு நல்லாவே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் இருக்கிறனால தான் இப்போ வந்து நெல்லுமே நடவு பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் மேக்ஸிமம் விவசாயிகளுக்கு நெல் நடவு பண்ணால் எவ்வளோ வாட்டர் வந்து அதுக்கு செலவாகுன்றது. இதில் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் போக மிச்ச இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நெல்லுமே நடவு பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த நெல் வயல். நடவு பண்ணி நெல் வந்து நெல்லுமே பார்த்தீங்கன்னா கருதுமே ப பறிஞ்சிக்கிருக்கு. இதான் நம்ம நெல் வயல் பாருங்கள், இப்போ தான் கருது பறிய ஆரம்பிச்சிருக்கு. இங்கே வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அது கடைசி வரைக்கும் நெல் தான் போட்டிருக்காங்க. நெல் வயல் அப்படியே அது பின்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து அப்படியே தென்னந்தோப்பு.
கரெக்டாக நம்ம பார்த்தீங்கன்னா பஸ் போகிற ரூட்லேருந்து வெறும் ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க அதிகபட்சம். அந்த அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இந்த இடம் தோட்டம் நமக்கு அமைஞ்சிருக்கு தென்னந்தோப்பு. இதில் ஒரு கேணிக்கு சொன்னீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல அந்த கிணறையும் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீர் தொட்டிங்க. இப்போ கம்ப்ரஸரில் வந்து போரில் தண்ணி ஓடிக்கிருக்கு. இது போரில் ஓடிக்கிருக்கு. இதுதான் நான் சொன்ன கிணறு. நல்லா ஆழமான கிணறுங்க. நல்லா பாறை உள்ள கிணறு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தண்ணி நல்லாவே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு போர்லேயுமே தண்ணி ஓடிக்கிருக்கு. எந்த அளவுக்கு ஓடிக்கிருக்கு பாருங்கள். போரில் கிணத்துலையுமே ஊற்று இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போர்லேயுமே தண்ணி வந்துருக்குங்க. இந்த தென்னந்தோப்புக்கு இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபத்தி மூணு லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசபிள் தான், ஃபிக்ஸ்டு கிடையாதுங்க. எவ்வளோ தூரம் முடியுமோ ஓனர்கிட்ட உட்காந்து நேரடி சிட்டிங்கன்னா நம்ம வந்து குறைச்சி பேசிக்கலாம். இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த இடத்த பற்றின கூடுதல் தகவல் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். எந்த டைமும் நான் கால் பண்ணால் அட்டன் பண்ணுவோம். உங்களுக்கு என்ன ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணுமோ, இல்லை டாக்குமெண்ட் ஓரியண்டாக பார்த்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எல்லா விளக்கமே நான் கொடுப்போம். இந்த இடத்துக்கு டாக்குமெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கையெழுத்து. டாக்குமெண்ட் வந்து ஹண்ட்ரட் நூறு வருஷத்துக்குரிய லீகல் பார்த்த மணிக்கு ஈஸியுமே கையில் வச்சுருக்காங்க. எந்த ஒரு வில்லங்கும் இல்லாத நல்ல தரமான சொத்துங்க. நீங்கள் நேரில் வாங்க. நேரில் வந்து இந்த தோட்டத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும். வாங்கி அதிகபட்சம் ஒரு முப்பதாயிரரூவா செலவு பண்ணிங்கன்னா தோட்டத்தை க்ளீன் பண்ணிக்கலாம். நம்மளும் அதே மாதிரி ஒரு வேலைக்கு ஒரு ஆளை போட்டு ஒரு ரெண்டு மூணு மாடு வாங்கி கொடுத்து அவங்கள பார்க்க சொன்னீங்கன்னா லோக்கலில் இருக்கிறவங்களே பார்த்துக்குருவாங்க. நம்ம தோட்டமும் நல்லாவே நம்மளுக்கு ஈல்டுக்கு வந்துருங்க. ஓகே வியூவர்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவுனால தான் அடுத்தடுத்து இவ்வளோ தூரம் வந்து நம்ம இடமும் எடுக்கிறோம். நம்ம பயஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வடமதுரை சைடு இடம் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அவங்களுக்காண்டி தான் அந்த பக்கம் வந்து மேக்ஸிமம் எடுக்கிறோம். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.